ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, ஷடாக்ஷரனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க ஸ்வாஹா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? முருகர் அருளால் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டி நிதிகா சேனலுக்கு அன்போடு வர வைக்கிறேன். இந்நாளில் சஷ்டி விரதம் ஆரம்பம். இந்த சஷ்டி விரதத்தில் எந்த ஒரு சின்ன தவறு கூட நடக்காம விரதம் இருந்தால் கண்டிப்பாக முருகர்கிட்ட நம்ம என்ன வரம் கேட்குறோமோ அது நிச்சயமாக கந்தன் அப்படியே கொடுப்பார். மனசார ஆத்மாத்மாவோட விரதம் இருக்கணும். நானும் தான் விரதம் இருக்கிறேன், முருகருக்காக விரதம் இருக்கிறேன், முருகருக்காக இல்லை நமக்காக நம்ம விரதம் இருக்கோம். நம்ம இதை வேண்டிட்டு இருக்கேன், அதனால நான் பட்டினியாக இருக்கேன், சாப்பிடாம இருக்கேன் அப்படியெல்லாம் சொல்லிட்டு விரதம் இருந்துட்டு அடுத்தவங்கள பார்த்துட்டு நம்ம பொறாமைப்பட்டுட்டு இருந்தால் அது விரதத்துக்கு உண்டான பலன் கிடைக்காது. நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற தீய எண்ணங்கள், பொறாமை, காமம், குரோதம் இதெல்லாம் நம்மளுக்கு விலகணும்னு சொல்லிட்டு முருகர்கிட்ட வேண்டிட்டு இந்த கந்த சஷ்டி விரதத்தை நம்ம தொடங்கிக்கலாம். இந்த சஷ்டி விரதத்தில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விரதமாக கடைபிடிப்பாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பால் பழம் விரதம், இளநீ விரதம், மிளகு விரதம், ஒரு வேளை சாப்பிட்டு இரண்டு வேளை பட்னியாக இருப்பது, இரண்டு வேளையும் சாப்பிட்டு ஒரு வேளை பட்னியாக இருப்பது, இந்த மாதிரி அவங்க அவங்க உடல்நிலைக்கு ஏற்ற மாதிரி அவங்க அவங்க விரதம் இருப்பாங்க. உணவு எடுத்துக்கிட்டு விரதம் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் எல்லாம் உணவுகளில் இதை நம்ம சேர்க்காமல் பார்த்துப்பது ரொம்ப முக்கியம். இந்த ஆறு நாட்களிலுமே நம்ம எதை எதை சேர்க்கணும், எதை சேர்க்கக்கூடாது என்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். சூரசம்ஹாரம் எல்லாம் முருகர் கோயிலில் நடக்கும். இருபத்தி ரெண்டாம் தேதி ஆரம்பித்து இருபத்தி ஏழாம் தேதி வரை நம்ம இருக்கக்கூடிய அந்த ஆறு நாட்களுமே முக்கியமாக கடைபிடிக்க வேண்டியது என்ன பார்த்தீங்கன்னா, எண்ணெயில் பொரித்த உணவு நம்ம எடுக்கக்கூடாது. டீ காஃபி அதிகமாக குடிக்கக்கூடாது. அதிகமாகன்றதை விட பால் பழ விரதம் தானே நம்ம இருக்க போகிறோம், அதனால டீ காஃபியை நம்ம தவிர்ப்பது நல்லது. காரம் மற்றும் இனிப்பு இது ரெண்டையும் நம்ம அதிகமாக சாப்பிடக்கூடாது. நம்ம சமைக்கும் போது வெங்காயம் பூண்டு சேர்க்காமல் நம்ம சமைத்து சாப்பிடணும். எது எது சாப்பிடணும்னு பார்த்தீங்கன்னா பயிர் வகைகள் நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஒரு வேளை சாதம் சாப்பிட்றவங்க பருப்பு சாதம் சாப்பிடலாம். உப்பு காரம் எல்லாம் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துட்டு சாப்பிடலாம். எது நம்மளுக்கு சீக்கிரமாக ஜீரணமாகுதோ அதை நம்ம சாப்பிட்டு வந்தால் ரொம்பவே நல்லது. கர்ப்பிணி பெண்கள் விரதம் இருக்கக்கூடாது. குழந்தைக்கு பால் கொடுக்குற தாய்மார்கள் விரதம் இருக்க வேண்டாம். விரதம் இருப்பவர்கள் பகலில் தூங்கக்கூடாது, செருப்பு போடக்கூடாது. இரவில் தூங்கும்போது ஒரு பெட்ஷீட்டை போட்டு நம்ம அது மேலே படுத்து தூங்க வேண்டும். அதிகமாக கோவப்பட்டு பேசுறது, கெட்ட வார்த்தைகளால் நம்ம அடுத்தவங்களை திட்டுறது, அதெல்லாம் நம்ம தவிர்க்குவது நல்லது. எப்பொழுதுமே நம்ம முருகா முருகா என்ற நாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். கடைசி ஒரு நாள் விரதம் இருப்பவர்கள் இந்த விஷயத்தை அன்னைக்கு ஒரு நாள் கடைபிடிக்கலாம். ஆறு நாளுமே கடுமையாக சஷ்டி விரதம் இருப்பவர்கள் இருக்காங்க. வெறும் மிளகு சாப்பிட்டு மட்டும் இருக்காங்க. அந்த மாதிரி அவங்கவங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி உணவை பயன்படுத்திக்கலாம். வாழ்க்கையில் எல்லாருக்குமே எவ்வளவோ ஆசை இருக்கிறது. நல்லா வீடு வாங்கணும், குழந்தை செல்வம், ஆரோக்கியம், தொழில், இந்த மாதிரி நிறைய ஆசைகள் இருக்குது. இதெல்லாம் நிறைவேறக்கூடிய விரதம் இந்த கந்த சஷ்டி விரதம். எல்லோருமே மன உறுதியோட இந்த சஷ்டி விரதம் ஆரம்பிச்சுட்டு முதல் நாள் முதல் கடைசி நாள் வரை ஆறு நாட்களுமே நம்ம விரதத்தை கடைப்பிடித்து அப்பன் முருகனோட அருள் எல்லாரும் பெறலாம். நம்ம என்ன என்ன கேட்குறோமோ அது கண்டிப்பாக முருகன் கொடுப்பார். முடிஞ்ச வரைக்கும் இந்த விஷயங்களை எல்லாருமே ஃபாலோ பண்ணலாம். நம்ம தெரிஞ்சவங்களுக்கு நம்ம ஷேர் பண்ணி விடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த மாதிரி ஆன்மீக தகவலுக்கு நம்ம நிதிகா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கந்த சஷ்டி விரதம் ஆரம்பிக்கும் போது அருணகிரிநாதர் பாடிய முதல் திருப்புகழ் பாடினால் மிகவும் பலன்கள் அதிகமாக கொடுக்கும். முத்தை தரு பக்தி திருநகை அத்திக்கிற சக்தி சரவண முத்தி கொரு வித்து குருபர என ஓதும். இந்த திருப்புகழோடு நம்ம கந்த சஷ்டி நம்ம விரதத்தை ஆரம்பிக்கலாம். அடுத்து வரும் நல்ல பதிவில் சந்திக்கலாம். வீடியோவை தொடர்ந்து பார்த்துறதுக்கு எல்லாருக்குமே நன்றி, வணக்கம்.